ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பூராவே இருட்டாக தான் இருக்கும். ஸோ ஐயா தனியாக போயிட்டுருக்காரு. ஸோ நான் பின்னாடி அப்படியே லைட்டை வண்டியில் அப்படியே காமிச்சிட்டே போயிட்டுருக்கேன். ஏன்னா லைட்டு சுத்தமாக இருக்காதுங்க. இந்த இடம் எவ்வளோ இருட்டாக இருக்குது தெரியுமா? ஸோ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து மணி பதினொன்று பன்னெண்டு இருக்கும். ஸோ அன்டைமில் போகிறேன் அப்படி. ஸோ அதனால தான் அப்படியே பின்னாடியே போகிறேன், பொறுமையாக போயிட்டுருக்கேன். ஐயாவும் வேகமாக போயிட்டுருக்காரு. சும்மா ஒரு ஜாலியாக தான் போகிற மாதிரி இருக்குது. பட் அவரும் போகிறாங்க தான், அப்படியே போகிறேன் நான். அவர் போகிற எவ்வளோ தூரம் போகிறாங்களோ ஸோ அது வரைக்கும் போகலான்னுட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். நான் அன்டைமில் ஸோ லைட்டே இருக்காதுங்க இந்த சைடு, இந்த சைடெலாம் ஒரு மாதிரி இருட்டாக இருக்கும். ஐயா உங்களுக்காக தான் பொறுமையாக வந்தேன்.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா வச்சுங்க.
வெளிச்சம் வந்தீங்களா? பரவாயில்லையா? ஏன்னா இருட்டாக வேற இருந்ததுல, ஸோ அதனால் உங்களுக்காக பின்னாடியே வந்தேன்.
போய் போலீஸ்
வரட்டுங்களா ஐயா? போட்டுமா? வாங்க, பார்த்து வாங்க.